Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி தேங்காய் இல்லாமல் பொட்டுக்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய வெங்காயம், மூணு பல் பூண்டு, பச்சை மிளகா மூணுங்க, கருவேப்பிலை, புளி, பொட்டுக்கடலை காக்கலாங்க. ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோன்னா ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானோன்னா மூணு பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதோடு நம்ம பூண்டு மூணு பல் பூண்டு, கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பெருசாக எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வணக்கிடணுங்க. நல்லா வணங்கின பிறகு பொட்டுக்கடலையை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் லைட்டாக வணக்கணுங்க. பொட்டுக்கடலையை லைட்டாக வணக்கிட்டு அதை எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. எல்லாத்தையும் அதில் போட்டு இதோடு நாம் வந்து ஒரு புளி கொஞ்சம், ஒரு இன்ச்சு புளி, சால்ட்டுங்க ரெண்டையும் சேர்த்திடலாங்க. நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் தாங்க அரைக்கவே போகணும். மூடி ஆற வச்சுட்டு அப்புறமா அரைச்சிட்டு வந்துடலாம். வாணலி வச்சு கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க. நல்லா பொன்னிறமாக ஆனோடனே கருவேப்பிலையும் வரமிளகா ரெண்டு போட்டுக்கலாங்க. வணக்கி அரைச்சிட்டு வந்த சட்னியில் இதை ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் இல்லாமல் பொட்டுக்கடலை சட்னி பார்த்திங்களா, ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. கண்டிப்பாக கமெண்ட்டும் பண்ணுங்கள் மக்களே. Thank you for வாட்சிங் மக்களே. இது வந்து இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாங்க. வாழ்க வளமுடன்.